அடித்து வளர்க்கா பிள்ளையோ ஒடிச்சு வளர்க்கா முருங்கையோ உருப்படுமா? உருப்படவே உருப்படாது அப்படின்னு நாம் சொல்லலை, நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது. ஒவ்வொரு தாய் தகப்பனும் நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளையில படக்கூடாது. உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கிடுவோம். எங்கள் அப்பா +2 படிக்கும்போது எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு 220 ரூபாய்க்கு. அந்த சைக்கிளை 2 நாளைக்கு ஒரு தடவை பஞ்சர் பார்ப்பேன். ஒவ்வொரு நாளும் வாரத்துக்கு வாரம் ஏதாவது ஒன்று செயின் அந்து போகும், இல்லாட்டினா ஏதாவது ஒரு மிஸ்டேக்கு பெடல் வந்து தனியாக வந்துடும், இல்லை போக்ஸு கம்பி ஒடிஞ்சு போகும். ஏன்னா 220 ரூபாய்க்கு வாங்க சைக்கிள் வாங்கினா, அந்த பழைய சைக்கிள் வாங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைய படக்கூடாது அப்படின்னு என் மகனுக்கு 18 வயசு ஆன உடனே வாங்கி கொடுத்தேன் வண்டி. என் பேரில் வாங்காமல் ஒரு தெரியா நம்ம இனிமேல் நம்மளுக்கு என்னத்துக்கு வயசாகி போச்சு, இப்போ தானே நம்ம ஓட்ட போகிறேன் அப்படின்னு அவன் பேரே துருவா வண்டி எடுத்தேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைய படக்கூடாதுன்னு செல்லமாக எங்கள் அப்பாலாம் அடித்தா என்னைய விளக்கு மாத்திர அடித்தா ஒரு அடிக்கு 2 விளக்கு மாத்திர குச்சி முதுகில் பாஞ்சுக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் சரி அடித்து பிரித்து எடுத்துருவார். ஒவ்வொரு தடவையும் விளக்கு மாத்தினாலும் அடிக்கையில் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து இந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெயை முதுகில் வச்சு தொட்டு தொட்டு வச்சு ஊர் முள் வாங்கி வச்சு எடுப்பாங்க. இப்படி சண்டால இப்படி போட்டு பச்சை பையில போட்டு இப்படி அடிச்சிருக்கானே அப்படின்னு திட்டுவாங்க. அப்போ நல்லா பாருங்க, என்னுடைய வயசுல சின்ன பிள்ளைய குழந்தை, நான் குழந்தையா இருக்கும்போது நான் வாங்கின அடியை நான் வந்து இப்படிலாம் நம்ம பேசாமல் செத்து போயிடுவோமா அப்படின்னு நினைப்பேன். ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் சரி அடி விளக்கு மாத்திரால்தான் அடிப்பார். சரி, பாயிண்ட் வரேன். இப்போ நம்ம பிள்ளைய அந்த மாதிரி வலிக்கக்கூடாது, நம்ம எப்படி வேதனைப்பட்டோமோ அதே மாதிரி நம்ம பிள்ளைய வேதனைப்படக்கூடாதுன்னு அடிக்காமல் அடிக்காமல் விட்டு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து, அதுலேயும் என் கூட பிறந்தவங்க 5 பேர். இந்த 5 பேர் இருக்கும்போது இருந்த கண்டிஷன் இப்போ நம்ம ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளை அப்படின்னு அடிக்காமல் பொத்தி பொத்தி வளர்த்தோம்னா அது என்ன செய்யுது, முள்ளு மரம் மாதிரி ஆகி போயிடுது. அப்போ அது நோக்கத்துக்கு தாம் போன போக்கில் தெரிகிறது. கூடா நட்பு அது கேடாய் முடியும் தெரியாம ஊர்க்காடு சுத்துறது, கண்டவனுடைய சேர்றது, இந்த மாதிரி. இப்போ என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா, இது ஆம்பளை பையனா இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா பெண் குழந்தையா இருந்தா என்ன ஆகும்? காதல் வலை. பெரும்பாலும் 100க்கு 99% பொம்பளை பிள்ளைய பூரா ரெவடிகளை தான் விரும்புதுங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் கெட்டவனா இருக்கும்போது என்னென்ன கெட்ட வழக்கம் எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னென்ன கெட்ட வழக்கம் இருக்கோ அவ்வளவு நான் பண்ணேன். ஏன்னா எனக்கு என்ன தெரியும், நான் வந்து ஒரு 7 7 வயசு 8 வயசுல கூட அவர் பீடி அடிக்கிற மாதிரி நானும் பீடி அடிச்சிருக்கேன். செவத்துக்குள்ளே போய் நின்று மறைஞ்சு நின்றுக்கிட்டு குடிக்கிறது. ஏன்னா அவர் வச்சிருக்கிறத தானே நான் உருவி குடிப்பேன். அவர் என்னைய வாங்கிட்டு சொல்லும்போது அது மட்டுமா, போதை வஸ்துகள் என்னென்ன என்னைய போய் வாங்கிட்டு சொல்லுவார். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அப்போ நான் என்ன செய்வேன்? ஏன் சொல்லப்போனால் கஞ்சாவை கூட சர்வசாதாரணமாக அவர்கிட்ட இருந்து அவருக்கு தெரியாத நேரத்தில் நான் எடுத்து குடிச்சிட்டு இருக்கேன். அப்போ நான் குடிக்காத மது ஐட்டம் எதுவுமே இல்லை. ஆனால் இது அப்போ நான் கெட்டவனாக இருந்தேன். ஆனால் கெட்டவனாக இருக்கிறவனை தான் பொம்பளை பிள்ளைய விரும்புதுங்க, என்னுடைய அனுபவம். அந்த அடிப்படையில் நல்லா தெரியுங்க, ராகு திசை, கேது திசை, சூரிய திசை, செவ்வாய் திசை உங்கள் குழந்தைகளுக்கு 15 வயசுக்கு மேலே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா எச்சரிக்கையாக இருங்கள். இது என்ன செய்யுது அப்படின்னா, சம்பந்தமே இல்லாமல் புத்துணர்ச்சியை தூண்டி விட்டுருது இந்த செல்போன். செல்போனை தொடாதுன்னு சொல்ல முடியுமா? பட்டன் போனு வச்சுக்க, ஆண்ட்ராய்டு ஃபோன் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி சூழ்நிலை பூரா வகுப்பு பாடம் நடத்துறதுன்னு சொல்லி எல்லாமே செல்போனில் வந்துருச்சு. அப்போ என்ன ஆகுது? நம்மளே அதுக்கு பிள்ளைகளுக்கு வழிகாட்ட வேண்டும். வழிகாட்டும் போது என்ன ஆகுது? தற்பான, அதாவது எல்லா பிள்ளைகளும் இல்லை, எல்லா பிள்ளைகளும் களவாணி புத்தியோடு இருக்கும், வெளியில காட்டாது. பெற்றவங்களுக்கு கொஞ்சம் அடங்கி உடங்கி சேட்டையை பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ளே அதிகாரம் பண்ணிக்கிட்டு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த காதல் விவகாரத்தில் அதிகமாக வெளியில காட்டாதுங்க. காட்டினா நச்சு உரிச்சு போடுவாங்க அப்படின்னு ஒரு சில இதுகளில் எல்லார் வீட்லையும் இருக்கும். ஆனால் வெளியில தெரியாது. ஒரு சில குடும்பத்துக்குள்ள தெரிய வைக்கிறது எது? சூரிய திசை, ராகு திசை, கேது திசை, இந்த மாதிரி திசைகள் நடக்கும்போது வெளியில தெரிகிற அளவுக்கு. அதுலேயும் ஒரு பொண்ணு லக்னத்துல என்ன ஆகுது? லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துல செவ்வாய் வந்தா என்ன ஆகும்? பிடிக்க முடியுமா? மதங்கொண்ட யானைக்கு உள்ள என்ன வீரமோ அந்த வீரம் இந்த பொண்ணுக்கு இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இதனுடைய 5ஆம் இடம் வந்து கேது. 5ஆம் இடம் வந்து என்ன சொல்றது? கேது என்ன ஆகும்? குடும்பத்தையே வீணாக்க போகுது. இந்த பிள்ளைய பெத்து தகப்பன், இந்த தகப்பனுக்கு ஒரு நல்ல மதிப்பு கொடுக்காம இது பிறந்த நேரம் தகப்பன் தலை குனியணும். ஆனால் என்னென்ன அட்டகாசம் பண்ணணுமோ அவ்வளவு வீட்டுக்குள்ளே பண்ணிவிட்டு வெளியிலையும் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கும் அம்மா அப்பா பேச்சை கேட்காம எல்லாம் பண்ணி இப்போ லவ்வில் போய் மாட்டிக்கிருச்சு. இவங்க பெத்தவங்க கண்ணீர் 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 சிந்துறாங்க. நல்லவனம் பண்ணுமா? நல்லவனா இல்லை. நல்லவனா இருந்தால் விறுவிறுன்னு வந்து பெண் கட்டுருவேன், எனக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு. சரி, இந்த பொண்ணு கொஞ்சம் வசதி உள்ளவனை பார்த்து ஒரு வேலை வெட்டி ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறவனை பார்க்குதா? அதுவும் இல்லை. தெரு சுத்துறது, ஊர் சுத்துறது. இது இந்த பிள்ளைய மாதிரி எத்தனை பிள்ளைய அவன் கையில் வச்சிருக்கானோ, என்ன சம்பாதிக்கிறானோ தெரியல. ஏம்மா என்னம்மா சம்பாதிக்கிறேன்? நான் கல்யாணம் பண்ணவருக்கு நாங்கள் சம்பாரிச்சுக்கிடுவோம்.
நாளைக்கு கல்யாணம் பண்ணால் என்ன ஆகும்? இந்த பொண்ணுக்கு இப்போ ராகு திசை நடக்குது. இந்த ராகு திசை 18 வருஷம் அது தலையெழுத்தே மாற்ற போகுது. எப்படியா இருந்தாலும் பாடாப்படுத்தி கண்ணீரை வர வச்சிடும். எல்லாம் பிரம்மாண்டமாக பண்ணி விட்டுரும் அழுகையவன். ஆனால் இது தெரியாமல் இந்த பொண்ணு இந்த ஏஜில் படாத பாடு வரப்போகுது. ஆனால் என்னுடைய அடிப்படை என்ன, ஒவ்வொரு பெண்களும் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் கன்னி பெண்ணா இருக்கும் வரை பிரச்சனை இல்லை. ஒரு தாய்க்கு கர்ப்பம் உண்டாயிடுச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, 10 மாதம், ஒரு நாள் 2 நாள் இல்லை, 300 நாள் என்னென்ன பிரச்சனைகள் வரும். ஒரு பிள்ளை பிரசவம்னு எழுதியிருக்கான் பாருங்க, பிரசவம் அதாவது மறு பிணத்துக்கு சமம், அதாவது செத்து பிழைக்கிறதுக்கு சமம். அதனால தான் பிரசவம்னே வச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள் பேர். அந்த அடிப்படையில் ஒரு தாயினுடைய கண்ணீரை பிள்ளைகள் நீங்கள் வர வச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? தாயை மிதிச்சு குஞ்சு சாகாது அப்படின்னு பழமொழி வேணா இருக்கலாம். ஆனால் நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தா பரவாயில்ல, நீங்கள் நல்லவனை விரும்பினா இவங்களே சேர்த்து வச்சிருவாங்க. உதாரணத்துக்கு அதுக்கு நானே சொல்கிறேன், என் பையன் வந்து ஒரு பொண்ணை விரும்பினேன், 2 பேருக்கும் பொருத்தம் இல்லை. இவனு எத்தனையோ இடத்துல போய் ஜாதகம் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்ன, நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னா ஓடி போயிடுவோம் அப்படின்ட்டு. அப்போ நான் என்ன செஞ்சேன், சரி இந்த நிலைமைக்கு வந்துட்டா நம்மளே இவனுக்கு கட்டி வச்சாலும் நாளைக்கு அந்த பிள்ளைக்கு இவன் அடிச்சுவிட்டு ஒன்றுக்கு மாதத்துக்கு 4 தடவை அம்மா வீட்டுக்கு போயிட்டா நம்ம போய் பெத்தவங்க போய் நம்ம சீரழிய முடியாது. அப்போ இவன் விதி இவனே வச்சுக்கிட்டான்டா, நம்மளுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்குறடா. ஏன்னா இவன் பார்த்து பண்ணிட்டு அந்த பிள்ளை ஓடி போச்சுன்னா இவனே பொறுப்பேற்றுக்கிறவன் இல்லை, அந்த பொண்ணு அனுபவிக்கும்ல அப்படின்னு நாங்கள் என்ன செஞ்சோம், இவனுடைய ஜாதகத்துக்கு சரியில்லாமல் பொருத்தம் இல்லாமல் கட்டினதுனால 11 ஐயர்கள். என்னுடைய யோகம் பாருங்க, நான் சிவனை கும்பிட்டதனுடைய ஒரு பலன், கொரோனா நேரத்தில் எந்த ஐயர்களும் எங்கள் ஊரை விட்டு வெளியில் போக முடியல. அதனால கோயிலில் ஜாம் ஜாம்னு நல்லா சிறப்பாக பண்ணி முடித்தோம். அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் ஒரு தேவ ரகசியமாக படிக்கிறீங்க. ஜாதகம் சரியில்லை, இந்த மாதிரி உங்கள் பிள்ளைகள் தப்பாக போயிட்டாங்க போகிறாங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பாதத்தில் அல்லது கழுத்தில் மாங்கல்யத்தை முதல் நாள் நைட்டு போடுங்கள். போட்டுட்டு மறுநாள் அந்த குழந்தைகளுக்கு மாங்கல்யத்தை அணிவிக்க சொல்லுங்கள். நம்பர் 1, ஜாதக பொருத்தம் இல்லை அப்படின்னா தயவு செய்து நீங்கள் தாலி மாங்கல்யம் கட்டாதீங்க. அதுக்கு பதிலாக அந்த பையனை கட்டுறதுக்கு பதிலாக நான் என்ன செஞ்சேன்னா, ஒரு பெண்ணை எனக்கு வந்து உறவு உள்ளவங்களை அந்த பெண்ணை இவன் தாலி கட்டலை, தாலியை எடுக்கிறேன், எடுத்து அவன் கழுத்துக்கிட்ட போகும்போது அவங்க வேற ஆளுங்க மூலியமாக அந்த மாங்கல்யத்தை கட்டணும். எப்படியா இருந்தாலும் விதி வந்து விடாது. நான் என்னவோ எச்சரிக்கை பார்த்தோம், அந்த விதியை மீறிச்சு அப்புறம் செயல் வேற. ஸோ இது நம்மளா பார்த்து திருமணம் பண்ணி அடிக்கடி சண்டை சச்சரவு வந்து போகிறதை காட்டிலும் இந்த மாதிரி போகிறதையும் நம்ம வரவேற்போம். ஆனால் பெத்தவங்களுடைய கண்ணீரை வர வச்சு நீங்கள் நல்லா இருக்கணும்னா தலகால நின்றாலும் முடியாது. அப்போ என்ன செய்யும் கிரகங்கள்? 4 மாதம் இருக்க வச்சுட்டு இப்போ நீங்கள் வீட்டுக்கு திரும்பி வயிற்றுல வந்து ஒரு பிள்ளையோடு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய நிலைமை என்னாகும்? அப்புறம் மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடு, அமெரிக்கா மாதிரி மோதிரத்தை கழட்டி தூக்கி எறிகிற மாதிரி கோர்ட்டுக்கு அலையணும். கோர்ட்டுக்கு அலைஞ்சா நம்ம நாட்டில் ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணால் உங்களை எவ மதிப்பா? எந்த தாய் தகப்பன் எந்த மாமனார் மாமியார் உங்களை மதிப்பாங்க? நீங்கள் போகிற இடத்துல உங்களை மதிப்பாங்களா? என்னதான் இருந்தாலும் ரெண்டாம் தாரம் ரெண்டாம் தாரம் தான் அப்படின்னு ஆண்பளை கூட பேச மாட்டேன். இந்த பொம்பளை என்ன செய்வாங்க? இது கிடக்குது அத்து கோர்த்த குடும்பம், இதுகளுக்கு என்ன அப்படின்னு இவ நல்லவளா இருந்தா பரவாயில்ல, இவ ஊழலா இருப்பா, இவ பேசுவா. ஆண்கள் கூட கண்டுக்கிற மாட்டாங்க. சரி குடும்பத்தில் இதெல்லாம் நம்ம நேர்ந்து நிறைவி போகணும்னு. ஆனால் பெண்கள் இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் திருந்தவே மாட்டாங்க. அடுத்தவங்க முதுகில் எவ்வளவு அழுக்கிறேன்னே பார்ப்பாங்க. இதையெல்லாம் நான் எதுக்கு இவ்வளவு நேரம் வளவளன்னு அறுக்கிறேன்னா, பெண்களே, இன்றைய பெண்களே டைட் பேண்ட் போட்டு பெற்றவங்களை மனசை நோகடிக்கிறதும் இல்லாமல் பெற்றவங்க கண்ணீரை வர வைக்கக்கூடிய காதல் திருமணம் தான் பண்ணுவேன், இல்லாட்டினா வீட்டை விட்டு ஓடுவேன் அப்படிங்கிற பெண்களே எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஒரு தாயினுடைய கண்ணீர் உங்கள் வாழ்க்கையை மேலே கொண்டுக்கிட்டே போகாது. அந்த அடிப்படையில் இந்த மற்றது எல்லா சேட்டையும் பண்ணுங்க, என்ன அலும்பு வேணாலும் பண்ணுங்க. ஆனால் திருமணம்னு வரும்போது பெத்தவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பெத்தவங்க சொல்ல கேளுங்கள். கேட்க தவறினால் உங்கள் வாழ்க்கை தெருவில் போகும். இந்த மாதிரி பெண்களை பெத்தவங்க யார் யார் பெத்தவங்களோ அவங்க தயவு செய்து நவகிரகத்துக்கு போய் எந்தெந்த கிரகம் நல்லா பாருங்க, எந்த கிரகம் என்ன திசை இப்ப நடக்குதோ அந்த திசைக்கு உரிய தெய்வத்துக்கு அதுக்குரிய நேரத்துல போய் இப்ப நீங்க வழிபடுங்க. இப்ப ராகு திசைன்னு வச்சுக்கிறீங்களே, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் 4:30 to 6, அந்த ராகு கால நேரத்துல போய் இந்த விளக்கு போட சொல்லியிருக்கேன். விளக்கு போடுறது என்ன, ஒரு சாந்திக்கு தான், ஒரு மனச்சாந்திக்கு தான், ஒரு தெய்வ ஆற்றல் நம்மளை ஒரு வழி நடத்தணுமேன்ட்டு. ஆனால் தன்னுடைய மதியை விதியையும் மாற்றும் அந்த மதியை நீங்கள் நல்லபடியாக நடத்துங்கன்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.